நேர்பட பேசு தொடர்கிறது. ஷீலு, இந்த நாட்டில் வரவேண்டிய சட்டங்கள் ஏராளமாக இன்னும் நாடாளுமன்றத்தில் தூங்குது. உதாரணம், முப்பத்தி மூன்று சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டிய மசோதா இன்றைக்கும் தூங்குகிறது. இது போன்ற சட்ட வரைவு மசோதாக்கள் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. இது தொடக்க நிலையில தான் ஒரு வரைவு என்ற அளவில் தான் இருக்கிறது. அதனால் நமக்குள்ள ப பல கேள்விகள் இருக்கின்றன. இருந்தாலும் பொதுமக்களுக்கு இந்த தொடக்க கட்டத்திலேயே இது குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி விட வேண்டும் என்பது இந்த அமர்வின் நோக்கம். சரி, ஒரு நியாயமாக பெண்களின் உண்மையான மேம்பாட்டிற்கு இந்த அரசு உடனடியாக செய்ய வேண்டியவை என்ன?
ஒன்று, இந்த சமுதாயத்தில் பெண்களும் ஆண்களுக்கு நிகரானவர்கள் என்ற அந்த கருத்தாக்கம் இந்த நம்முடைய நாட்டுல ஏற்பட வேணும். ஏன்னா பெண்களை வந்து இன்னைக்கும் வந்து ஒரு போக பொருளாக தான் பார்க்கின்ற பார்வை எல்லா ஊடகங்களிலும் சரி, எல்லா துறையிலுமே வந்து பெண்களை போக பொருளாக பார்க்கின்ற ஒரு பார்வை தான் இருக்கு.
ஒரு சதவீதம் கூட மாறலன்னு சொல்றீங்களா? சுதந்திரத்திற்கு பிறகுன்னு வச்சுக்கோங்க.
என் மாறுற மாதிரி தெரியல. இன்னும் இந்த குளோபலைசேஷனுக்கு, உலகமயமாக்கலுக்கு பிறகு இது இன்னும் அதிகப்பட்டிருக்கு, இன்னும் அந்த பா அதிகப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்ம இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் மீதான வன்முறை, அதை தாண்டி இன்று குழந்தைகள், சிறுமிகள் மீதான வன்முறை என்று கூட, ஏன்னா பெண்களை பார்க்கின்ற பார்வை அப்படித்தான். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அந்த கருத்தாக்கத்தை மாற்றுவதற்கான முயற்சி என்பது அரசாங்கத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா எல்லா நிறுவனமும் அவங்க கையில இருக்கு. இதுல முக்கியமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த கல்வி நிறுவனத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருப்பதாக நினைக்கிறேன். அதே போல ஊடகங்களுக்கும் மிகவும் பெரிய பெரிய பங்கு இருப்பதாக நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பெண்கள் இந்த நிலைதான், இவங்க இப்படித்தான் அப்படின்னு திருப்பி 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 வலியுறுத்தி வருகிறது ஊடகங்கள் தான். இதுல வர அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், சீரியல்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதனால இந்த கருத்தாக்க மாற்றம் என்பது ஒன்று தெளிவாக வர வேண்டும்.
இல்லை, நிச்சயமாக ஊடகங்கள் குறிப்பாக இன்றைக்கு கூட, இன்றைக்கு இந்த அமர்வில் ஆண்களின் பங்கு என்று பார்த்தா இருபத்தைந்து சதவீதம் மட்டும்தானே.
அப்புறம் அப்படி இல்லை, அதாவது இந்த பிரச்சனைக்கு பாருங்களேன், நீங்க கூட இந்த பிரச்சனைக்கு பெண்களைத்தான் அழைத்திருக்கிறீர்கள், ஏன் ஆண்களை அழைக்கவில்லை? அப்ப பெண்கள் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்காக ஆம் என்று சொல்லுவார்கள். அதாவது உங்களுக்கு பாசிட்டிவ் சைடு வேணும் அப்படின்னா பெண்களுடைய கருத்து தான்.
இல்ல, நீங்க சுரேஷை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா already fifty percent already fifty percent வேண்டான்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அந்த பிப்டி பர்சன்ட் மென் இது வேணாம் அப்படின்னு பெண்கள்ல வந்து ஆமான்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக
இல்ல, அப்படி எப்படி நம்ம இன்றைக்கு இன்றைக்கு தொலைபேசி வழியாக வந்த நம்ம நேயர்கள் பல பேர் இன்றைக்கு இது வேணும்னு கூட சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்ல சொல்லியிருக்கிற காரணம், அவங்க உண்மையிலேயே அந்த கிராமத்து அளவுல அங்க இருக்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்கள் பர்சனலா அனுபவப்பட்டிருக்கலாம், அதனால சொல்லியிருக்கலாம். அவர்களுடைய தங்கைக்கோ அக்காவிற்கோ வந்த பிரச்சனையின் காரணமாக அப்படி சொல்லலாம்.
அது கூட மனைவிக்கல்ல, தங்கைக்கோ அக்காவுக்கோ தான்.
ஆனா மனைவிக்கு அவர்கள கொடுக்கணும், தங்கைக்கோ அக்காவிற்கோ பிரச்சனை வந்தால்தான் ஆண்கள் துடித்தெழுவார்களே தவிர மனைவிக்கு பிரச்சனை செய்பவர்களே அவர்களாக இருக்கும் பொழுது அந்த பிரச்சனை வெளியில் வராது. அதனால இந்த கருத்தாக்கத்தை உருவாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அது நிறைய நிறுவனங்களுக்கு இதற்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து அரசாங்கத்துல வந்து பெண்கள் இந்த வீட்டுல செய்கின்ற வேலை என்பது உண்மையில செகண்ட் ஷிஃப்ட் மாதிரி. வேலைக்கு போற பெண்கள் வீட்டுக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட் செய்யற மாதிரி. நான் ஆண்கள் வந்து வெளியே வேலைக்கு போறாங்க, அவங்க செகண்ட் ஷிஃப்ட் செஞ்சா அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ லீவ் போட்டுருவாங்க.
ஏன்னா டபுள் ஷிஃப்ட் செஞ்சோம் அப்படின்னு. ஆனா பெண்கள் அப்படி இல்ல, வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் டபுள் ஷிஃப்ட் தான் செஞ்சிட்டு இருக்காங்க வேலைக்கு போற பெண்கள். அப்ப அவர்களுடைய அந்த வேலை பழு என்பதை அரசாங்கம் புரிந்துள்ளதை வரவேற்க வேண்டிய ஒன்று. ஆனா அதே நேரத்துல அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த எதிர்கால சந்ததியினரை உருவாக்குற களத்துல வந்து பெண்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தொலைநோக்கு இல்லாமல் இருக்கிறது. தொலைநோக்கு இருந்தால் எதிர்கால இந்தியாவிற்காக உணவு உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுடைய நன்மையை கருதி அவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்வாங்க. ஆனா இதுவரையும் அவங்க செய்யல. அதே மாதிரி எதிர்கால சந்ததிகளை உருவாக்கின்ற பெண்களுடைய வேலையை ரெகனைஸ் பண்ணி அவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும். அதனுடைய ஒரு முதல் தொடக்கமாக நான் நினைக்கிறேன். இதை வந்து ஒரு விவாதத்திற்குரிய விஷயமானே தவிர இன்னும் அது முடிவு பண்ணல.
சரி. ம்
ஆனா முடிவு பண்ணும் பொழுது அரசாங்கம் நிச்சயமாக அவர்களுடைய வேலையை ரெகனைஸ் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யும்.
சரி, நேரம் குறைவாக இருக்கிற அப்படின்னால உங்களுடைய நிறைவு கருத்துக்களை சுருக்கமாக பதிவு செய்யுங்க. அரசு என்ன செய்ய வேண்டும்?
அரசு மட்டும் செய்யறது, அரசு வந்து இவங்க ஷீலு சொன்ன மாதிரி கல்வி கூடல ஒர்க் ஃபோர்ஸ்ல, கவர்மெண்ட் ஒர்க் ஃபோர்ஸ்ல அங்கெல்லாம் வந்து சென்சிடைஸ் பண்ணி எஜுகேட் பண்ணி அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணலாம். அரசை தவிர N G Os that are involved in empowerment of women, equality, gender bias போக்குறது, அந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் என்ஜிஓஸும் கலந்து பண்ணணும்னு தோன்றது. இவங்க சொன்ன மாதிரி இது வந்து விவாத ஸ்டேஜுக்கு இன்னும் வரல, இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த எனி சேஞ்ச் அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். இது வந்து இனிஷியல் ராக்கியா இருக்குது because everything is very flowing.
சரி, உங்களுடைய நிறைவு கருத்து.
பெண்களை வந்து பெரும் இடத்துலையும் ஆண்களை வந்து கொடுக்குற இடத்துல வந்து கவர்மெண்டே வந்து வழிமொழியக்கூடாது. அதனால முதல்ல பெண்களுக்கான வேலை வாய்ப்புக்கு அவங்க உத்தரவாதம் செய்யணும். அப்படி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை இரட்டை உழைப்பிலிருந்து விடுவிப்பதற்கான வழிமுறைகளாக நம்ம வந்து சொல்லலாம். Common kitchen, common laundry, day care centres இது மாதிரியாக உருவாக்கி பெண்கள் தங்களுடைய சுய காலில் நிற்கிறதுக்கான வழிவகைகளை கவர்மெண்ட் செய்யணும். திரும்ப திரும்ப அவள் வந்து கணவனை சார்ந்து இருக்கும் நிலைக்கு அவளை தள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த ஆலோ இந்த பரிந்துரைக்கான அந்த விவா ஒரு பிரஸ் ரிலீஸ்ல அவங்க சொல்லியிருந்தது, விவாகரத்து நேரும் பொழுது பெண்ணுக்கு வந்து எதுவுமே இருக்கிறது இல்லை, அதனால இது பயன்படும் நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. விவாகரத்து நடக்கும்போது அவளுக்கு கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷனுக்கு சட்டங்கள் இருக்கு. வாழும் போது என்ன வேணுங்கிறத தான் இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப திரும்பவும் அவள் கணவனை சார்ந்து இருக்கும் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசு வந்து அரசு இதற்கு வந்து ஏதாவது ஆனாகவே வந்து காம்பன்சேஷன் கொடுக்கலாம். இரட்டை உழைப்பு செலுத்தும் பெண்களுக்கு அந்த உழைப்பிலிருந்து விடுவிப்பதற்கான வழிவகைகளை ஆலோசிக்க வேண்டும். பெண்களுக்கான வேலை வாய்ப்பை உத்தரவாதம் செய்ய வேண்டும்.
சுரேஷ், உங்களுடைய நிறைவு கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
இன்னைக்கு வந்து விலங்குகளுக்கு நலவாரியம் இருக்கு, பறவைகளுக்கு நலவாரியம் இருக்கு. இப்ப பிரச்சனை ஆண்களுக்கு ஏதோ பிரச்சனையே இல்லாத மாதிரி எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. ஆண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு கூட நாதி கிடையாது. முதல்ல ஆண்களுக்கு ஒரு கமிஷன், பெண்களுக்கு வந்து என்சிடபிள்யூ இருக்கா மாதிரி ஆண்களுக்கு ஒரு ஆண்கள் வாரியம் உருவாக்கணும், ஆண்களுக்கு அமைச்சகம் உருவாக்கி அவங்களோட உண்மையான என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல சயின்டிபிக்கா ஆராய்ந்து பார்த்து, இப்ப ப்ராஸ்டேட் கேன்சர்னாலதான் வந்து ஹையஸ்ட் டெத் நடக்குது இந்தியாவில். பிரஸ்ட் கேன்சருக்கு எவ்வளவு இது கொடுக்குறாங்க, ப்ராஸ்டேட் கேன்சர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதனாலதான் டெத் நடக்குது அப்படிங்கிறத பத்தி ஆய்வு கூட செய்ய முடியல இன்னைக்கு. அதனால முதல்ல ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன இருக்குன்னு பாக்கிறதுக்காக நல வாரியம் அமைக்கணும்.
இல்ல சுரேஷ், இது காலங்காலமாக பெண்கள் அடக்கப்பட்டு வந்ததை தமிழகத்தில் யாரும், இந்தியாவில் யாரும் மறுத்துவிட முடியாது.
அது ஒரு தவறான அடக்க, அதற்காக வந்து அப்படியே உண்மை என்று வைத்துக் கொண்டால், ஆயிரம் ஆண்டுகளாக பெண்கள் அடக்கப்பட்டு வந்தார்கள் என்பதை உண்மையாக வைத்துக் கொண்டால், இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்பாவி ஆண்களை வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படிங்கிறது பெண்களுக்கு நிச்சயமா தீர்வாகாது.
அவர்களுக்கு இல்ல நீங்க சொல் இல்ல நிச்சயம் அதற்கு ஒரு விவாதம் தேவை என்றால் அதையும் நாம் நடத்தத்தான் செய்வோம் நிச்சயமாக. உங்களுடைய நிறைவு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சுரேஷ்.
நன்றி. நன்றி.
மொத்தத்தில் ஈருடல் ஓருயிர் என்று வாழும் ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு எந்த ஒரு சட்டமும் அவசியப்படாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையை நோக்கி நாம் முன்னேற வேண்டும் என்பதுதான் விருப்பம். ஆனாலும் சிலவற்றை சட்டம் போட்டு சாதிக்க முடியும் என்றால் இது ஒரு சாதியை ஒழிப்பது போன்று ஆகிவிடக்கூடாது. சட்டம் போட்டு சாதியை ஒழித்துவிட முடிந்ததா என்றால் முடியவில்லை. ஒவ்வொருவரும் இன்று முன்னால் இருந்ததைப் போல பேர்களுக்கு பின்னால் சாதிகள் இருந்தன. அன்றைக்கு கூட அந்த மனிதர்கள் ஒரு பரஸ்பரம் அன்போடு இருந்தார்கள். இன்றைக்கு யார் ஒருவர் பின்னாலும் சாதி பேர் இல்லை. ஆனால் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் தூக்கி அந்த சாதியை வைத்துக் கொண்டார்கள். அதுபோன்று இதுவும் ஆகிவிடக் கூடாது என்பது எங்களுடைய எண்ணம். உங்களுடைய கருத்துக்கும் பங்கேற்புக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு நேர்பட பேசும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் சந்திக்கலாம்.